கிராத் ஓதுவதற்காக தம்பி ஜைத் இப்னு ஜைத் இப்னு தாஹா, இன்ஷா அல்லாஹ்.
தாஹா, தாஹா.
பிஸ்மில்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அண்ணா, உட்காருங்க.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.
அமர்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். நல்ல ஒரு மாலை, ஒரு அருமையான முறையிலே என்ன நிகழ்வு ஒரு வாரமாக நடந்தது, நாம் என்ன செய்தோம், இந்த சமுதாயம் தழைக்க, இந்த சமூகம் ஈடேற்றம் பெறுவதற்காக என்ன நோக்கத்தோடு நாம் என்ன செய்தோம், அவருக்கு வெகுமதி என்ன கொடுக்க போகிறோம், எப்படி கொடுக்க போகிறோம் என்பதை நாம் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நமது ஒரு கல்வி தந்தை அதிரி ஆரோக்கியம் பெற வேண்டும் என்ற ஆவேசத்தோடு இளநடை போட்டுக் கொண்டிருக்கும் அற்புதமான மாமனிதர் எம்எஸ்டி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவரை நம்ம எல்லாம் கொஞ்சம் ஏதாவது பேசிக்க விடுமே. அவங்க வர்ற வரைக்கும் சில விஷயத்தை அவங்களை வச்சுட்டு பேச முடியாது. அதாவது ஒருத்தரை அவரை வைத்துக்கொண்டே புகழுவது அவ்வளவு நல்லதா தெரியல, நமக்கே கொஞ்சம் கூச்சமா இருக்குது. அதனால அவங்க இல்லாதோட பேசிக்கிடுவோம் அப்போதைக்கு. பாருங்க, அதாவது ஒரு வணிகம் செய்யறாங்க, அந்த வாணிகத்துல நம்ம வந்து லாபம் தேடுறோம். அது தானும் தன் குடும்பத்தாரும் தழைக்க வேண்டும், நிறைய நம்ம சம்பாரிச்சு நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுள், ரொம்ப ஒரு வசதியா வாழ வேண்டும் மட்டும் நினைக்காமல், என்னையும் என்னை சார்ந்த மக்களும் என்னை சுற்றி இருக்கிற மக்களும் என் ஊருக்காரர்களும் நான் சார்ந்திருக்கிற சமுதாயமும் சமூகமும் தழைக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய ஒரு விதான தொலைநோக்கு பார்வை. அது ஒரு பெரிய விஷயம், அது எல்லாருக்கும் வராதுங்க. அது அதனால நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்களுடைய அவங்களது துவாவை, இந்த பிரார்த்தனையை அவர்கள் வாங்கி கொண்டார்கள், வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது அல்லாமல் சற்று நேரத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டேன், நம்ம ஊர் மக்களோட ஆரோக்கியத்துல பர்டிகுலரா அந்த இப்ப எங்களை மாதிரி இந்த 50+ இருக்காங்கல்ல, அதற்கு மேற்பட்ட மக்கள், அதிலும் முக்கியமாக பெண்களின் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மோசமா இருந்தது அப்படிங்கிறது, டயபெட்டிக், அதுக்கப்புறம் மூட்டு வலி, இதுகளெல்லாம் வந்து அவங்க சிந்திச்சு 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 அவங்களோட சிந்தைக்கு தீ மூட்டி விட்டது. இதற்கு என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சிந்திக்க சிந்திக்க ஆரம்பிச்சதுல அதோட விளைவு தான் இந்த வாக்வே. எத்தனையோ பேர் கவலை கொண்டாங்க சமுதாயத்தை பத்தி. அதெல்லாம் வந்து அப்படி பேசி பேசி பேசியே போடுச்சு. வாக்வே எல்லாம் வந்து பேச்சு வாக்குல போடுச்சு எல்லாருக்குமே. இவங்க அப்படி கிடையாது. உள்ள கங்கு அப்படி கலந்து, கங்குன்னு சொல்லுவாங்கல்ல, நெருப்பு கங்கு அப்படி கலங்கிட்டே இருந்தது மிக நீண்ட காலமாக. அது அப்படியே கங்கிட்டே இருந்தது. அதுல அதற்கு சில பேர் நம்மள ஆதரவு கொடுத்த பிறகு, thank you mister Kannan, நீ கையை வச்சாதான் நன் மைக் ஆடுது பாருங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து நல்ல எண்ணங்கள் வரும்பொழுது, நல்ல மனிதருக்கு நல்ல எண்ணங்கள் வரும்போது உங்களை மாதிரி உள்ள மக்கள் தான் அதை ஆதரவு கொடுக்க வேண்டும். அவங்க ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு வந்து இன்னும் சில நல்ல அனுசரணைகளை வழங்கும் போது அவர்கள் சிந்தனை மேம்படும், நம்ம வாழ்க்கை திறம்படும். அது யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போய் சேரும். எத்தனையோ பேர் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. எத்தனையோ காரியங்கள் வேலைக்கேற்ற நிறைய போய் கொண்டிருக்கிறது. அதாவது நெல்லுக்கு விதைக்கும் நேர், நெல்லுக்கும் இறைக்கும் நேர், இது புல்லுக்கும் போகத்தான் செய்யும். பட் நிறைய புல்லுக்கு போட்டு கொஞ்சோடு வெள்ளுக்கு போட்டு நெல்லுக்கு போட சரியா வருமா? அதனால நாம வந்து நல்லவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை வல்லவர்களாக மாற்ற வேண்டும். நல்லவளாக இருக்கணும், வல்லவளாக இருக்கணும் சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து நம்மளோட ஆதரவு தேவை, நம்மளோட துவா தேவை. அவங்க ஒரு விஷயத்தை மட்டுமா, கல்வியில மட்டுமா அவங்க வந்து கவனம் செலுத்துறாங்க? கல்வி, அவங்களோட வியாபாரம், ஈவன் அடுத்தவங்க சில வணிக கவுன்சிலிங் சொல்லுவாங்கல்ல, அது கொடுக்கறது சரி, ஆரோக்கியத்துல சரி. இப்ப ஏற்கனவே பேசிட்டோம் இல்லையா, ஒபிசிட்டியை பத்தி பேசணும். உடல் பருமனை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எல்லாருமே அது ஆட்டோமேட்டிக்கா உடல் பருமன், obesity it's welcomes all the disease அப்படி சொல்றாங்க. அது உடல் பருமன் வந்துட்டா மற்ற எல்லா நம்மளோட உடல் உபாதைகளும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுல தலையாயதான் டயபெட்டிக். அந்த டயபெட்டிக் வராமல் எப்படி காக்கிறது, வந்து விட்டால் எப்படி போக்குவது, அல்லது அது உங்களை ஆளுமைப்படுத்தி விடாமல் உங்களை அமுக்கி விடாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியாது, அது அந்த ஏஜ் தாண்டவங்களுக்கு தெரியும். உடல் பெருத்துட்டாலும் டயபெட்டிக் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா மூட்டு வலி போக்குறதுலாம் வரும். அதை எப்படி போக்குறது, இந்த எக்ஸசைஸ் பத்தி சொன்னாங்க. இப்ப இந்த சஹாதி சாப் எங்க இருக்கீங்க?
மரத்துக்கு பின்னால் மறந்துருந்தீங்க. மரம்தான் மனிதன் மரம்தான். இவங்களை பேசும்போது சொன்னா அவங்க நாங்க என்னை பத்தி நான் அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அறிமுகப்படுத்தும் போது அவங்க வந்து நான் ஜெத்தா தமிழ் சங்கம் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டேன். ஆனா அவங்க வந்து பிரான்ஸ் தமிழ் சங்கத்தையும் இன்னும் மற்ற மற்ற நாடுகளோட தமிழ் சங்கத்தையும் அங்க இருக்கிற பிடி மாஸ்டர்லாம் சொன்னாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்ச நேரத்துல அப்படி தட்டி விட்ட வாட்டி இந்த பிரிண்ட் அவுட் வெளியே வருது பாருங்க.
அன்பார்ந்த சொந்தங்களே,
மாஷா I don't you are the been law person.
கடந்த 6 நாட்களாக நடந்த நடைப்பயிற்சியில் அதிகமான சகோதரர்கள் வந்து கலந்து கொண்டனர்.
நீங்க வேற என்னென்னமோ வகையில உங்க துறை அல்லாமல், உங்க துறை நான் எதுவுமே டச் பண்ணவே இல்லை, வேற எல்லா துறையிலும் நீங்க மாஷா அல்லா ரொம்ப ரவுண்டு கட்டிட்டு அடிக்கிறீங்க நீங்க.
அவர்கள் அனைவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்னும் இது போன்று நிறைய உங்களுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் அழைத்து வர வேண்டும் என்பது இந்த வாக்குவை அமைப்பவரின் வேண்டுகோள்.
ரொம்ப நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு அற்புதமான மனிதரை தந்திருக்கிறான். அதுவும் நம்ம தொட்டில் பூமியில இருந்து ஒரு செலிபிரிட்டியை வெளியில இருந்து நம்ம வந்து ஒரு ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தோம், இல்ல பிளைட்டுக்கு டிக்கெட் எடுத்தோம், வரவழைச்சு அவங்கள ஒரு நாள் 2 நாள் தங்க வச்சு அதுக்கப்புறம் மேடையில பேச வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இன்ஷா அல்லாஹ் ஊரில் உள்ள பலதரப்பட்ட மக்களும் ஆண்களும் பெண்களும் மாற்று மத சகோதரர்களும் அனைத்து முஹல்லா வாசிகளும் இதில் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய உடற்பயிற்சியை மேற்கொண்டு உங்களுடைய உடல்நிலையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டப்படுகின்றார்கள்.
நம் மனிதர் நம்மளை சார்ந்தவர் இல்லையா? நீங்க அதெல்லாம் தானே பிறந்தீங்க சார் நீங்க எப்படி அதெல்லாம் பண்ணுதான் ஏன்னா இல்ல முதல்ல நினைச்ச ஒரு வெளியூர்காரர் மாதிரி நினைச்சேன் நான் வந்து. அவரு என்கிட்ட வந்து கைசே ஹேனி இந்தியில தான் கேட்டார் அவரு.
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்வதை கொண்டு
ஏன்னா அவர் என்ன வெளியூர்காரர் அதான் பிரச்சனையே.
நம்ம எம்எம்எஸ்.
என்ன அது நம்ம தம்பி மன்சூர் சொல்ற மாதிரி தப்பு என் மேலதான் இருக்குது தம்பி.
பயனடையுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, சோ அது மாதிரி நமக்குள்ளேயே எத்தனையோ மக்கள் நன்மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கண்டெடுக்க வேண்டியது நமது பொறுப்பு. எத்தனையோ நல்ல சிந்தனாவாதிகள் இருக்கிறார்கள், எத்தனையோ திறமையாளர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ இறையச்சத்தை தரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இறையச்சத்தோட கூடியவர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பெரிய விஷயங்களுக்கு அவர்கிட்ட போய் பேசணும், ஒரு 10 நிமிஷம் பேசினாக்கா ரொம்ப இலகுவான முறையில அது நல்ல ஒரு ஐடியாக்கள் தர்றாங்க. பட் நாம பேசுறது இல்லை, அவங்கள அணுகிறதே இல்லை. நம்ம அணுகி அவங்கள உட்கார்ந்து பேசுறதே கிடையாது. அதே மாதிரி அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு பலன் பெற்றோம் சொன்னா அப்படின்னா அவங்களுக்காக துவா செய்யுங்க, அவங்கள்ட்ட நன்றி சொல்லிட்டு வாங்க. இந்த தேங்கிங் இதே நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. யார்தான் எவ்வளவு பெரிய இது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உதவி செஞ்சா கூட, ஆமா இப்ப போற வழியில அது என்டிஎம் தம்பியும் பார்த்தேன், அப்படி போனேன், அடியார கைண்டா அப்படி போற வழி இப்படி டிராப் பண்ணிட்டாங்க, இப்படிதான் சொல்லிட்டு இருக்க தவிர அவர் எனக்கு இந்த காலத்தை கேட்ட உதவிகளை செஞ்சாரு, அவர் சொல்ல போய் இன்னார போய் பார்த்தேன், அவர் சொல்ல போய் இன்னார்ட்ட போய் பேசினேன், அவர் சொன்ன மாதிரி செஞ்ச சக்சஸா முடிஞ்சுச்சு அப்படின்னு நம்ம 4 பேர்ட்ட சொல்றதே கிடையாது. ஈவன் நேரிலேயே அவர்கிட்ட சொல்றதே கிடையாது. அது வாங்க, இல்ல போர் அடிக்க இல்ல, நம்ம ரெண்டு பேரும் போர் தொடுக்க வாங்க வாங்க.
இல்ல போர் அடிக்க கூப்பிடுற மாதிரி இருக்கு.
உங்களை எல்லாரையும் வாழ்த்தி ஓரிரு வார்த்தைகள் சொல்லிவிட்டு இந்த ஒரு வார காலகட்டத்திற்கு இந்த போட்டியிலே யார் ஜெயித்தார், எப்படி ஜெயித்தாங்க, என்ன ரீதியில் அவர்களை வெற்றியாளர் நீங்க இது பண்ணீங்க அப்படின்லாம் எடுத்து சொல்றதற்காகவும் நல்ல ஒரு பரிசை கொடுப்பதற்காக இந்த ஒரு அருமையான மாலை பொழுதை உருவாக்கி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் go to Mister Shahabuddin Sahab DNDA.
இல்லை, அப்புறம் நானும் அதை வீடியோவை அழிச்சு போட்டேன். நான் 100 மட்டும் கிளிக்கு கிளிக்கு கிளிக்கு. இதுக்காண்டி கைன் மாஸ்டர் அழிச்சிட்டு ஃபஸ்ட் லைன்லாம் வந்தேன்.